வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க வேண்டிய மூலிகை தூதுவளை, அதாவது தெய்வீக மூலிகை. வள்ளலார் பெருமான் தூதுவளையை தெய்வீக மூலிகை என்று குறிப்பிடுகிறார். தூது என்றால் தூய்மை என்று பொருள். மனித உடம்பில் உள்ள அனைத்து நச்சு கிருமிகளையும் தூய்மை செய்யக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தூதுவளை. இந்த தூதுவளை ராஜ உறுப்பாகிய நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த தூதுவளையை ரசம் செய்து சாப்பிட்டு வந்தால் சளி தொல்லைகள் நீங்குவதோடு நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதோடு இல்லாமல் தொடர்ந்து இந்த தூதுவளையை சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த தூதுவளை ரசமோ தூதுவளை சட்னியோ சாப்பிட்டு வந்தால் விரைவில் ஆஸ்துமா பிரச்சனை குறையும். அது இல்லாமல் எலும்பு மச்சையில் உள்ள புற்றுநோய் கேன்சரை சரி செய்யக்கூடிய ஒரு மகா மாமருந்து தூதுவளை என்று சொல்லலாம். தூதுவளை இலையை இரண்டு அல்லது மூன்று பச்சை இலையை எடுத்து அதை நன்றாக அரைத்து சாறு எடுத்து அத்துடன் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மூச்சு குழாயில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துங்க. இந்த தூதுவளை இலையை தொடர்ந்து காலை அல்லது மாலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி இரத்தத்தின் அளவை சமச்சீராக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தூதுவளைக்கு இருக்குதுங்க. கைகால் நடுக்கமும் நரம்பு தளர்ச்சி குறைபாடு உள்ளவர்கள் இந்த தெய்வீக மூலிகை, அதாவது தூதுவளையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் கைகால் நடுக்கம் நீங்கி உடல் புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது மட்டும் இல்லாமல் இந்த தூதுவளை இலைச்சாறு குடற்புழுக்களை வெளியேற்றி குடலை சுத்தமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து என்று சொல்லலாம். இந்த தூதுவளை பழம் கண்டங்கத்திரி போலவே பற்களில் உள்ள சொத்தைப்பல், ஈறுகளில் வீக்கம், வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம KARUDA VISIT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.